ம் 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 ம்.
ஐயோ, செல்ல எடுக்காம போறோமே.
அம்மா, இப்படி சுடுந்து வச்சு கொடுமா.
ஆமா, இப்ப எனக்கு அதான வேலை. நானே வேலைக்கு நேரமாச்சுன்னு டென்ஷன்ல போய்கிட்டு இருக்கேன். இப்ப போய் கஞ்சி வை தண்ணி வைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்படி தண்ணியாச்சும் சுடு தண்ணி வச்சு கொடுமா, மாத்திரை முழுங்குவோம்மா.
ஓ, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல அத்தை. நீங்களே போய் வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
ம் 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 ம்.
எத்த?
யாரும்மா வளருமதியா?
ஆமாங்க அத்தை.
ஆ ஆ
என்னத்த இப்படி இருமிட்டு இருக்கீங்க? உடம்புக்கு அது முடியலையா?
ஆ
ஐயோ, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
சரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு வேணா போலாமா? எந்திரிங்க எந்திரிங்க.
இருக்கட்டும்மா. நேத்தம்மா மெல்ல மெல்ல தர்மாஸ்பத்திரிக்கு நடந்து போயின்னு மாத்திரை கொடுத்தாங்க, அதை போட்டா கேட்கும்மா.
ஏன் அத்தை, மாமா எதுவும் ஆஸ்பத்திரி கூட்டு போலையா உங்களை?
ஆ. எங்கனாம்மா அவன் விடிஞ்சு வேலைக்கு போறவன் பொழுது அடைஞ்சுதாம்மா வாரேன்.
அந்த பிள்ளை எங்க மருமகளை?
அந்த பிள்ளைக்கு நேரம் இல்லைம்மா, வேலைக்கு ஓடிடுறாம்மா.
ஏன் அத்தை, காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம் ம்.
நான் வேணா 4 இட்லி வேணா கடையில வாங்கிட்டு வரட்டா?
வேணாம்மா, வாய்க்கு நல்லா இல்லைம்மா, கசந்து கிடக்கும். இப்படி சுடுகஞ்சி மட்டும் வச்சு தரேம்மா.
சரிங்க அத்தை, இந்த வச்சு தரேன். ஏன் அத்தை, என்னத்த அழுதுகிட்டு இருக்கீங்க?
எங்க அண்ணன் அன்னைக்கே சொன்னேன், என் மகளை உன் மகனுக்கு கட்டிக்க என்று சொன்னேன். உங்க ஒப்பேன் நானும் ஆசைப்பட்டாமா நினைச்சேன், நம்ம அண்ணன் மகளை கட்டி வச்சான் நம்மளுக்கு ஆதரவு, நாளைக்கு விழுந்துக்கிட்டு அக்கறையா தூக்குவா அப்பா என்று என் மகன்கிட்டையும் சொன்னனுமா. நான் சொன்னதுக்கு ஒரேடிய மாட்டேன்ட்டானுமா. ஏன்டா கட்ட மாட்டேன்ட்டு கேட்டதுக்கு, நீ குண்டா இருக்கிற கரையன்னு இருக்கிறேன்ட்டு மாட்டேன்ட்டானுமா. நாங்க எம்பிட்டோ சொன்னோம் கேட்க மாட்டேன்ட்டானுமா. அவன் மூப்புக்கா போய் சிகப்பா ஒல்லியா அழகா வேணும்ட்டு அந்த பொண்ணை தேடி பிடிச்சி அவனா கட்டிட்டு வந்துட்டானுமா. அன்னைக்கு என் மகன் உன் உருவத்தை தானே பார்த்தானே தவிர நல்ல மனச அவன் புரிஞ்சுக்கிறாம விட்டுட்டானுமா. நீ குண்டா இருக்கிறேன்ட்டு உன்னை ஒதுக்கி வச்சுட்டு வேற ஒருத்தைய கட்டியான்டான்ல, இப்ப அவ வந்தது எங்களை ஒதுக்கி வைக்கிறா.
அத்தை, நீ எதுவும் நினைச்சிட்டு இருக்காதீங்க அத்தை. அந்த பிள்ளை வேலைக்கு போற அவசரம் ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கோம். நீங்க பழசெல்லாம் எதுவும் நினைச்சு மனசுல விட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க உடம்ப பாருங்க. இப்ப என்னத்த உங்க மகனுக்கு என்னைய கட்டலாட்டி அத்தை இல்லண்டா ஆயிருமா? இல்ல நான் தான் உங்களுக்கு மரும இல்லண்டா ஆயிருமா? நம்ம சொந்தம் என்ன விட்டா போயிரும்.